ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, ஸோ வெற்றிகரமாக நம்ம வந்து 8th கெமிஸ்ட்ரியில் வந்து நம்ம அனுபவ பொருளை முடிச்சிட்டு இல்லைங்களா? ஸோ அடுத்த பாடமான நீர் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ எவ்வளோ வேகமாக முடிக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக நம்ம என்ன பண்ணலாம், ஸோ கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு அடுத்த பயாலஜி ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி கேஸ், அது முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம ஃபாரஸ்ட் அண்ட் லேப் அசிஸ்டண்ட்டுக்கான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே சயின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் சயின்ஸ் வந்து கூடவே படிச்சுட்டு வாங்க, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம வீடியோ போயிட்டுருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் வந்திருக்கும். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து பார்த்தீங்கன்னா நீர் அப்படின்ற பாடத்தை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நீர் ஒரு அறிமுகம். நீர் ஒரு அறிமுகம். நீரின்று அமையாது உலகனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. ஓகேங்களா? ஸோ திருக்குறள் திருவள்ளுவரை பற்றி சொல்லவே தேவையில்ல. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லியிருப்பார். இருந்தாலும் இந்த குறள் பாருங்கள், நீரின்று அமையாது உலகனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. நீர் இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, யாருமே வந்து எதுவுமே பண்ண முடியாது. பூமியில் இருக்கிற எல்லா உயிரினமே பாதிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருப்பார். நீர் இல்லை என்றால் பூமியில் உயிர்கள் இருக்காது என்று திருக்குறள் கூறுகிறது. பிற உயிரினங்களைப் போலவே உயிர் வாழ நமக்கு நீர் அவசியமாக உள்ளது. சமைத்தல், துவைத்தல், சுத்தம் செய்தல் மற்றும் பாசனம் போன்ற பல்வேறு செயல்களுக்கு நீர் நமக்கு இன்றியமையாததாக உள்ளது. ஸோ எல்லா உயிரினங்களை போலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீர் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு சோர்ஸாக தாங்க இது வரல இருக்குது. கரெக்டாக? ஆனால் பெருகி வரும் மக்கள் தொகையினாலும் வாழ்க்கை முறை மாற்றங்களினாலும் தேவைகள் அதிகரித்து நீர்வளம் குறைந்து கொண்டே வருகிறது. நீர் மாசுபாட்டாலும் பருவநிலை மாற்றங்கள் மழைப்பொழிவில் பெரும் பாதிப்பினை ஏற்படுத்துவதாலும் நீர் விநியோகம் குறைந்துள்ளது. நம் வாழ்விற்கு நாம் அனைவருமே நீரை சார்ந்து உள்ளோம். எனவே நீரினை சேமிப்பது நாம் ஒவ்வொருவரின் கடமையாகும். இப்பாடத்தில் நீரின் வளங்கள், பண்புகள் மற்றும் பயன்களை பற்றி தெரிஞ்சுப்போம். ஓகேங்களா? ஸோ இன்ட்ரடக்ஷன் சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அதனால் நீருன்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உயிரினங்கள் போலவே நம்மளுக்கும் ஒரு முக்கியமான ஒரு சோர்ஸ் தான் வந்து நீர். கண்டிப்பாக இதை நம்ம என்ன பண்ணி ஆகணும், ஸோ வருங்கால சந்ததிகளுக்கும் சரி, அடுத்த தலைமுறைக்கும் சரி, கண்டிப்பாக நம்ம இந்த நீரை வந்து நம்ம சேமித்து வச்சு கொடுத்தாகணும். ஸோ நம்ம மக்கள் தொகை பெருக்கத்தினாலே நம்மளோட வாழ்க்கை முறை மாற்றத்தினாலே வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற அந்த நிலத்தடி நீர் மட்டும் என்ன ஆகினே இருக்குது, குறைஞ்சிக்கிட்டே இருக்குது இல்லையா? ஸோ அதெல்லாம் என்ன, அந்த நீரோட பண்புகள்லாம் என்ன, யூசஸ்னா என்ன, எல்லாமே இதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம காற்று பார்த்தோம், அதை தொடர்ச்சி இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், நீர். நீரின் இயல்பு. நாம் வாழும் பூமி 4ல் 3 பங்கு நீரினால் ஆனது. ஓகேங்களா? ஸோ நம்ம வாழோட பூமி என்ன ஆகுது, 4ல் 3 பங்கு என்னவால் ஆனதான், நீரால் ஆனது. ஸோ நம்ம இந்தியா கூட பாருங்கள், 3 பக்கம் நாளாக சூழப்பட்டிருக்கோம், நீரால் தான் சூழப்பட்டிருக்கோம். ஒரு பக்கம் தான் நிலத்தால் இருக்கும், இமயமலை பகுதி நிலத்தால் இருக்கும். மற்றது எல்லாமே என்ன பண்ணியிருக்கோம், நீரால் வந்து சூழப்பட்டிருப்போம். ஆனால் தான் நம்ம என்ன சொல்லுவோம், இந்தியாவை தீபகற்பம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா?
ஸோ அப்போ அதே போல் பூமி வந்து பார்த்தீங்கன்னா 4ல் 3 பங்கு எதால் தான் சூழப்பட்டுள்ளதான்? நீரால் சூழப்பட்டுள்ளது. திட, திரவ மற்றும் வாயு ஆகிய 3 நிலைகளிலும் நீர் உள்ளது. ஆமா இல்லையா? ஸோ திடநிலை பனிக்கட்டியாகவும் இருக்கும், திரவம் நீராகவும் இருக்கும், வாயு நீராவியாகவும் இருக்கும். அப்போ பாருங்க, 3 ஸ்டேட்லையுமே வந்து இந்த நீர் இருக்குது. திரவம், திரவ, வாயு ஆகிய 3 நிலையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா எது காணப்படுகிறது? இந்த நீர் வந்து காணப்படுகிறது. பூமியின் மேற்பரப்பு நீரானது பெருங்கடல்கள், துருவ பனிக்கட்டிகள், பனிப்பாறைகளில் பூமியின் மேற்பரப்பு நீரானது பெருங்கடல்கள், துருவ பனிக்கட்டிகள், பனிப்பாறைகளில் பெருமளவு காணப்படுகிறது. பாருங்க, பெருங்கடல்களாவோ அல்லது பனிக்கட்டிகளாவோ பனிப்பாறைகளாவோ தான் வந்து அதிகமான நீர்கள் வந்து காணப்படுது. மீதமுள்ள நீர் ஏரிகள், ஆறுகள் மற்றும் நிலத்தடியில் உள்ளது. நம் உடல் கூட 65% நீரினால் ஆனது. பாருங்க, நம்ம உடல் கூட எத்தனை சதவீதமா? 65% வந்து பார்த்தீங்கன்னா எதால் ஆனதுனா நீரால தாங்க ஆனது நம்மளோட உடல். ஆனால் அது நமக்கு வெளிப்படையாக தெரிவதில்லை. வேதியியல் தன்மையின்படி நீர் ஒரு நிலையான சேர்மம். இதன் வேதிப்பெயர் டைஹைட்ரஜன் மோனாக்சைடு ஆகும். ஸோ நம்ம உடம்புல என்னதான் 65% நீர் இருந்தாலும் அது நம்மளுக்கு என்ன தெரியறதில்ல, வெளிப்படையாக வந்து இவ்வளோ தண்ணீர் தான் நம்மளுக்கு வந்து தெரியறதில்ல. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தென் வேதிய பெயர் டைஹைட்ரஜன் மோனோ ஆக்சைடு. ஓகேங்களா? ஏன்னா நீரை நம்ம என்னன்னு சொல்லுவோம், H2O அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ பாருங்க, எத்தனை ஹைட்ரஜன்? 2 ஹைட்ரஜன் 1 ஆக்சிஜன். அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்க, டைஹைட்ரஜன் மோனோ ஆக்சைடு. டைனா 2, மோனோனா 1 இல்லையா? அப்போ 2 ஹைட்ரஜன் 1 ஆக்சிஜன் இருக்கு. அதனால தான் அதனோட வேதிப்பெயர் என்ன சொல்றாங்க, டைஹைட்ரஜன் மோனோ ஆக்சைடு அப்படின்னு சொல்றாங்க. நீரின் வழியே மின்னாற்றலை செலுத்தும் போது அது ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனாக பிரிகிறது. இதுதாங்க நம்ம என்னன்னு சொல்லுவோம், மின்னார் பகுத்தல்னு சொல்லுவோம். ஸோ ஒரு திரவத்தின் வழியே மின்சாரத்தை செலுத்துறப்போ அது என்ன ஆகும், அயனிகளாக பிரிகை அடையும். அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், மின்னார் பகுத்தல் அப்படின்னு, எலக்ட்ரோலைசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இப்போ இந்த நீர் வழியாகவும் நம்ம மின்சாரத்தை செலுத்துறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் என்ன ஆகுதான், பிரிகை அடையுது. ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் பிரிகை அடையுது. மின்னாற்றலின் மூலம் நீர் மூலக்கூறுகளை பிரிக்கும் செயல்முறை மின்னார் பகுத்தல் எனப்படும். இப்போதான் சொன்னல. ஸோ ஒரு மின்சாரத்தின் மூலமாக வந்து பார்த்தோன்னா அந்த நீர் மூலக்கூறுகளை நம்ம என்ன பண்ணுறோம், ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் பிரிக்கிறோம் இல்லைங்களா? அந்த முறைக்கு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மின்னார் பகுத்தல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ பூமியோட 4ல் 3 பங்கு நீர் தான் இருக்குது. இது 3 நிலையிலுமே இருக்குதுன்னு பார்த்தோம். நம்ம உடலில் கூட 65% நீர் காணப்படுகிறது. அடுத்து இதனோட வேதியியல் பெயர் டைஹைட்ரஜன் மோனோ ஆக்சைடுன்னு பார்த்தோம். ஸோ இந்த நீர் வழியாக நம்ம மின்சாரத்தை செலுத்தி அதை ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் பிரிக்க அடைத்தா நம்ம என்னன்னு சொல்கிறோம், மின்னார் பகுத்தல் அப்படின்னு சொல்கிறோம்னு பார்த்தோம். ஓகேங்களா? இதை தொடர்ந்து இப்போ நீரை மின்னார் பகுத்தல், நீரை எப்படி மின்னார் பகுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. நீரை மின்னார் பகுத்தலை ஒரு சோதனையின் உதவியுடன் எளிதில் செய்து காண்பிக்க முடியும்.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண, நம்மளால் ஒரு சோதனையின் மூலமாக செய்து காட்ட முடியுங்க. பார்க்கலாம் பாருங்க. இந்த சோதனை அமைப்பில் 2 கார்பன் தண்டுகள் பொருத்தப்பட்ட ஒரு கண்ணாடி குடுவையில் 3ல் 1 பங்கு நீர் நிரப்பப்படுகிறது. எத்தனை கார்பன் தண்டா? 2 கார்பன் தண்டு எடுத்துக்கிறாங்க ஒரு கண்ணாடி குடவையில். அதில் 3ல் 1 பங்கு என்ன பண்ணுறாங்க? தண்ணியால் நிரப்பிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ 3ல் 1 பங்கு தண்ணியால் நிரப்பிடுறாங்க. நேர் சுமை கொண்ட கார்பன் தண்டு ஆனோடாகவும் எதிர்மின் சுமை கொண்ட கார்பன் தண்டு கேத்தோடாகவும் செயல்படுகிறது. அப்போ பாருங்க, 2 கார்பன் தண்டு ஒரு கண்ணாடி குடவையில் எடுத்துக்கிறாங்க, 3ல் 1 பங்கு தண்ணி எடுத்துக்கிறாங்கன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதில் ரெண்டுமே கார்பன் தண்டு தான். அதில் ஆனோடு கார்பனாகவும் கார்பன் தண்டு தான் இருக்குது, கேத்தோடாகவும் எது தான் இருக்குது? கார்பன் தண்டு தான் இருக்குது. அப்போ நேர்மின் முனையில் வச்ச கார்பன் தண்டு வந்து ஆனோடாகவும் எதிர்மின் சுமை கொண்ட கார்பன் தண்டு வந்து பார்த்தீங்கன்னா கேத்தோடாகவும் வந்து காணப்படுது. 2 சோதனை குழாய்கள் படத்தில் உள்ளவாறு கார்பன் தண்டுகளுடன் பொருத்தப்பட்டுள்ளன. ஸோ பாருங்கள், படம் எங்குது? இதாக இருக்குது பாருங்கள். ஸோ என்ன பண்ணியிருக்காங்க? ஸோ 3ல் 1 பங்கு தண்ணி எடுத்துக்கினாங்க, கார்பன் தண்டு ரெண்டுத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க? தண்ணியில் வந்து நிரப்பியிருக்கு வச்சுருக்காங்க. அடுத்து மின்தண்டுகள் மின்கலனுடன் இணைக்கப்பட்டு சோதனை குழாயில் ஒரு குறிப்பிட்ட வாயுவால் நிரப்பப்படும் வரை மின்னாற்றல் செலுத்தப்படுகிறது. நிரப்பப்பட்ட வாயுக்கள் எரியும் தீக்குச்சியை கொண்டு சோதிக்கும் போது சோதனை குழாயின் அருகில் தீக்குச்சி வந்ததும் கேத்தோடில் உள்ள வாயு பாப் என்ற ஒலியுடன் அணைவதை நாம் காண முடியும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க? இந்த சோதனை வச்சுட்டு இது வழியாக மின்சாரத்தை செலுத்துறாங்க. ஒரு குறிப்பிட்ட கேஸ் அதில் ஃபில் ஆகிற வரலும். அப்புறம் எரிய தீக்குச்சி எடுத்துன்னு வந்து அந்த கேத்தோடு இருக்கிற அந்த இதுக்கிட்ட எடுத்துன்னு வரப்ப என்ன ஆச்சான்? பாப் அப்படின்ற ஒலியோட என்ன ஆகி போச்சு? அந்த தீக்குச்சி வந்து அணைஞ்சிச்சுங்க. ஓகேங்களா? இந்த சோதனை நம்ம ஆல்ரெடி ஒரு டைம் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ பாப் அப்படின்ற ஒலியோட அது அணையுது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக என்ன இருக்குது? ஹைட்ரஜன் வாயு வெளியேறுது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் நம்ம. இத்தகைய ஓசையை ஹைட்ரஜன் வாயுவை எழுப்பும் என்பதால் சோதனை குழாயின் உள்ளே இருப்பது ஹைட்ரஜன் வாயுவை என்பது உறுதியாகிறது. நம்ம எந்த கேத்தோடு இருக்கிற அந்த கார்பன் இருக்கிற அந்த இது பக்கத்தில் வச்சோம், அப்போ பாப் அப்படின்ற ஒலியோடு அது அழிஞ்சு போச்சு. அப்போ ஹைட்ரஜன் தான் இந்த மாரி சவுண்டை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றதுனால அப்போ அந்த இடத்துல ஹைட்ரஜன் இருக்குதுன்றதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்? கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஆனால் ஆனோடு அருகில் கொண்டு செல்லும் போது தீக்குச்சி மேலும் பிரகாசமாக எரிகிறது. எரியும் வாயு ஆக்சிஜன் வாயு என்பதை இது உறுதி செய்கிறது. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணோம்? ஆக்சிஜன் பற்றி பார்த்தோம் இல்லையா? ஆக்சிஜன் வந்து எரிதலுக்கு நன்றாக துணை புரியும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். கரெக்டுங்களா? அப்போ எரிதலுக்கு துணை புரியுன்றதுனால தான் ஆனோடுக்கு பக்கத்தில் அந்த தீக்குச்சி எடுத்துன்னு போனதால அப்போ நல்லா அங்கே பிரகாசமாக எரியுது. அப்போ கேத்தோடு பக்கத்தில் ஹைட்ரஜன் இருக்குது, ஆனோடில் ஆக்சிஜன் இருக்குன்றதை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். இந்த சோதனையின் மூலம் நீர் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் வாயுக்களால் ஆனது என்பது உறுதியாகிறது. அப்போ இது மூலம் என்ன ஆயிடுச்சு? இப்போ நம்ம நீர் தானே நம்ம மின்னார் பக்கத்தில் செஞ்சிருக்கோம். மின்னார் பக்கத்தில் செஞ்சிருப்போ அப்போ ரெண்டு ஆனோட்லையும் கேத்தோட்லையும் சரி ஹைட்ரஜனும் ஆக்சிஜன் தான் இருக்குது. அப்போ நீர் மூலக்கூறுகளில் ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் காணப்படுதுன்றதை நம்ம இது மூலமாக என்ன பண்ணிக்கிறோம்? கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் வாயுவின் விகிதம் 2:1 ஆகும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம போன பாடத்தில் என்ன பார்த்தோம்னா 1:8ன்னு ஒன்று பார்த்துருப்போம். ஓகே, அது வந்து நிறை விகிதம். ஸோ ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனோட நிறை விகிதங்க நல்லா பார்த்துங்க, அது நிறை விகிதம். இது வந்து வாயுக்களோட விகிதம். அப்படின்னா நம்ம அந்த அணுக்களை அப்படியே கவுண்ட் பண்ணிக்கிறோம். H2O, H வந்து 2 இருக்குது, ஆக்சிஜன் வந்து 1 இருக்கு இல்லையா, அதை தான் சொல்லியிருக்காங்க 2:1. அது வந்து நிறை விகிதம். ஹைட்ரஜனோட நிறையும் ஆக்சிஜனோட நிறைக்கு உள்ள விகிதம் தான் அது 1:8. அதனால நீங்கள் கிளியராக ஞாபகம் வச்சுங்க.
எனவே கேத்தோடில் சேகரிக்கப்படும் ஒவ்வொரு 2 பங்கு ஹைட்ரஜன் வாயுவிற்கும் ஆனோடில் ஒரு பங்கு ஆக்சிஜன் வாயு சேகரிக்கப்படுகிறது. இது புரியுதுங்களா? நம்ம கேத்தோடில் பாப்புன்ற ஒளியோட தீக்குச்சி அணிஞ்சிச்சுன்னு பார்த்தோம். அப்படின்னா என்ன ஆகி போச்சு? அங்கே வந்து ஹைட்ரஜன் வாயு இருக்குதுன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஆனோடில் பிரகாசமாக இருக்குது, ஆக்சிஜன் இருக்குதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோங்க. இப்போ ஆனோடில் வந்து 2 ஹைட்ரஜன் வாயு வந்து சேகாரம் ஆகிறப்போ, சாரி கேத்தோடில் 2 ஹைட்ரஜன் வாயு சேகாரம் ஆகிறப்போ ஆனோடில் ஒரு ஆக்சிஜன் வாயு சேதாரம் அடையும், சேகரிக்கும். ஏன்? H2O நீ ஒரு நீர் மூலக்கூறில் 2 ஹைட்ரஜன் இருக்கும், ஒரு ஆக்சிஜன் இருக்கும். அப்போ ஒரு நீர் மூலக்கூறு பிரிகை அடையிறப்போ 2 ஹைட்ரஜன் வந்து கேத்தோட்லையும் ஒரு ஆக்சிஜன் ஆனோட்லையும் போயிருக்கும். அதை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து இந்த மின்னார் பகுத்தல் ரெண்டுத்துக்கும் பாருங்க, அம்புக்குறி மேலே போட்டிருக்காங்க அப்படின்னா ரெண்டுமே என்னன்னு அர்த்தம்? வாயுக்கள் அப்படின்னு அர்த்தம். செயல்பாடு 1. சிறிதளவு நீரற்ற தாமிர சல்பேட் தூளை கண்ணாடி தகட்டில் எடுத்துக்கொண்டு அதனுடன் சிறிது சிறிதாக நீரை சேர்க்கவும். தூளின் நிறத்தில் மாற்றம் ஏற்படுவதை காண்கிறாயா? தூள் நீல நிறமாக மாறுவதை நீ காணலாம். இது நீரினை கண்டறிவதற்கான சோதனை ஆகும். பாருங்க, அப்போ நீரினை கண்டறிந்த சோதனையில் பயன்படுவது எதுன்னு கேட்டாங்கன்னா எது? தாமிர சல்பேட் அப்படின்றதான் வந்து பயன்படுது. பாருங்க, தாமிர சல்பேட் நார்மலாக இருக்கிறப்ப எது இருக்குது? ஒயிட் கலரில் இருக்குது. தண்ணியால் வந்து ஆட் பண்ண ஆட் பண்ண அது என்னவா மாறுது? நீல நிறமாக மாறுது. ஓகேங்களா? பாருங்க, இதில் 3 விஷயம் இருக்குது பாருங்க. எப்படி வந்து நம்ம படிக்கிறப்போ அணுகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது தாமிர அதாவது வந்து நீரை கண்டறியும் சோதனையில் பயன்படுவது தனிமம் பயன்படுவது எதுன்னு கேட்பாங்க. அப்போ நீரற்ற தாமிர சல்ஃபேட் தான் வந்து பயன்படுது, தாமிர சல்ஃபேட் பயன்படுது. ஓகேங்களா? நீரற்ற தாமிர சல்ஃபேட்டின் நிறம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம் தனியாக. ஓகேங்களா? அடுத்து நீரேற்றப்பட்ட தாமிர சல்ஃபேட்டின் நிறம் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அப்போ பாருங்க, நீரற்றனா தாமிரம் வந்து ஒயிட்டாக இருக்கும், நீர் ஆடாக ஆடாது என்னவா மாறும்? ப்ளூ கலராக இருக்கும். ஓகேங்களா? இதே ரொட்டேட் பண்ணி கூட கேட்கலாம். ஓகேங்களா? ஒருத்தர் நீல நிற தாமிர சல்ஃபேட்டை எடுத்து அதை நன்கு உலர வைக்கிறார், பிறகு அதனுடைய நிறம் என்னவாக இருக்கும்? அப்போ என்னவாக இருக்கும்? அது வந்து வெண்மை நிறமாக வந்து மாறி இருக்கும். அப்போ இதுலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம என்ன பண்ணோம், அது எடுக்கிற போல வந்து நம்ம கிளியராக பார்த்துக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது நீர் தயாரித்தல். 1781ஆம் ஆண்டில் ஹென்றி கேவண்டிஸ் என்ற ஆங்கிலேய அறிவியல் அறிஞர், நோட் பண்ணிங்க, ரொம்ப முக்கியமான பேர், ஏன்னா இந்த பேரில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லையா, ஹென்றி கேவண்டிஸ். ஓகேங்களா? அப்போ கே வண்டி வண்டியாக என்ன பண்ணியிருக்காரு? நீர் தயாரிச்சுக்கிறார். ஞாபகம் வச்சுங்க. சும்மா ஷார்ட்கட் அப்படியே போட்டு வச்சுன்னா நம்மளுக்கு ஆப்ஷன் பார்க்குறப்ப கண்டிப்பாக ஞாபகம் வந்துடும். அப்போ கே வண்டி வண்டியாக நீர் தயாரிச்சுக்கிறாரு, அப்போ கே வண்டிஸ். ஓகேங்களா? அப்போ இவர் ஆங்கில அறிவியல் அறிஞர். நீரை முதன் முதலில் தயாரிக்கப்பட்டது. செயல்திறன் மிக்க உலோகங்களை கந்தக அமிலத்துடன் சேர்க்கும்போது ஹைட்ரஜன் வாயு வெளியேறுவதை அவர் கண்டறிந்தார். ஆமாங்க, நம்ம அமிலம் காரம் பார்க்கும்போதே பார்த்துருக்கோம்ல, உலோகங்கள் அமிலங்களாக கூட வினைபுரிந்து எந்த வாயுவை வெளியேற்றும்? ஹைட்ரஜன் வாயுவை வெளியேற்றும் அப்படின்றது நமக்கு ஆல்ரெடி காலங்காலமாக தெரிஞ்ச அந்த கான்செப்ட் தான். அந்த கான்செப்ட் தான் பாருங்க, உலோகங்கள் என்ன பண்ணியிருக்காரு? கந்தக அமிலத்தாக கூட வினைபுரியிறப்ப அங்கே என்ன வெளியேறுது? ஹைட்ரஜன் வாயு வந்து வெளியேறுதுன்றத அவர் என்ன பண்ணியிருக்காரு? கண்டுபிடிச்சிருக்காரு, ஃபைன் பண்ணியிருக்காரு. அவ்வாறு வெளியேறும் ஹைட்ரஜன் வாயு எளிதில் எரியும் தன்மை கொண்டது. ஓகேங்களா? அப்போ அந்த ஹைட்ரஜன் வாயு என்ன பண்ணுமா? எளிதில் எரியும் தன்மை கொண்டது. அதனை எரிக்கும் போது நிறைமற்ற விளைபொருளை நீரை அது தருகிறது. ஓகேங்களா? ஸோ முதல்ல என்ன பண்ணுறாரு நம்மளால யாரு?
கேவண்டிஸ் என்ன பண்ணுறாருன்னா உலோகங்களோட கந்தக அமிலத்தை மிக்ஸ் பண்ணுறப்ப ஹைட்ரஜன் வாயு கிடைக்குது. இந்த ஹைட்ரஜன் வாயு வந்து எரியும் தன்மை கொண்டது அப்படின்றதுனால எரியறதுக்கு துணை புரியுது ஆக்சிஜன். அப்போ ஆக்சிஜனோட சேர்த்து எரியறப்போ அங்கே கலர் இல்லாத ஒரு நீர் வந்து உருவாகுது அப்படின்றத நம்மளால் வந்து கண்டுபிடிக்கிறாருங்க. ஸோ பாருங்கள், ஸோ ஜிங்க் உலோகத்தை கந்தக அமிலத்தோட சல்ஃபூரிக் ஆசிடோட வினைபுரிகிறப்ப ஜிங்க் சல்ஃபேட்டையும் ஹைட்ரஜனையும் தருது. இந்த ஹைட்ரஜன் என்ன பண்ணுறாரு? ஆக்சிஜனாக கூட எரியறப்ப தான் என்ன மூலக்கூறு உருவாகுது? நீர் மூலக்கூறுகள் வந்து உருவாகுது. உலோக ஆக்சைடை ஹைட்ரஜன் மூலம் ஒடுக்குதல், காற்றில் ஹைட்ரஜனை எரித்தல் மற்றும் காற்றில் ஹைட்ரோ கார்பன்களை எரித்தல் மூலமும் நீர் உருவாகிறது. பாருங்க, நீர் எப்படி எப்படி உருவாகுது பாருங்க. உலோக ஆக்சைடை ஹைட்ரஜன் மூலம் ஒடுக்குதல். ஓகே, ரொம்ப முக்கியம், இதை நல்லா பார்த்துங்க. உலோக ஆக்சைடு, உலோகனா ஆக்சைடுனா உலோகங்களாக கூட ஆக்சிஜன் வினைபுரிந்து கிடைக்கிறத நம்ம என்னன்னு சொல்லுவோம்? உலோக ஆக்சைடு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மெக்னீசியம் ஆக்சைடு, கால்சியம் ஆக்சைடுலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஆக்சிஜனாக கூட வினைபுரிந்து உருவாகிறதான் உலோக ஆக்சைடுகள். அந்த உலோக ஆக்சைடுகளாக கூட நீ ஹைட்ரஜனை வினைப்படுத்தணும் அப்படின்னா இந்த ஹைட்ரஜன் அந்த ஆக்சிஜனாக கூட சேர்ந்து என்னவா மாறிடும்? நீராக மாறிடும். ஓகேங்களா? அடுத்து காற்றில் ஹைட்ரஜனை எரித்தல். ஏன்னா காற்றில் ஆக்சிஜன் இருக்கா, அது ஹைட்ரஜனாக கூட எரியறப்போ சேர்றப்போ நீராக மாறிடும். அடுத்து ஹைட்ரோ கார்பன்களை எரித்தல். ஹைட்ரோ கார்பன்கள்லாம் என்னங்க? கார்பனும் ஹைட்ரஜனும் சேர்ந்தது தான் ஹைட்ரோ கார்பன்கள். அதை எரிக்கிறப்போ அப்போ ஆக்சிஜன் பயன்படும். அப்போ இந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜனோட சேர்ந்து நீராக மாறிடும். அப்போ பாருங்க, உலோக ஆக்சைடை ஹைட்ரஜனாக கூட சேர்க்கறது மூலமாக ஒடுக்கிறது மூலமாக வந்து நீர் உருவாகுது. காற்றில் இருக்கிற ஹைட்ரஜனை எரிக்கிறது மூலமாக நீர் உருவாகுது. அடுத்து ஹைட்ரோ கார்பன்களை எரிக்கிறது மூலமாக என்ன ஆகுது? நீர் உருவாகுது. அடுத்து பாருங்க, தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் சுவாசம் மூலமாகவும் நீர் வெளியேற்றப்படுகிறது. இதுவும் ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் சுவாசம் மூலமாக என்ன பண்ணப்படுது? நீர் வெளியேற்றப்படுது. ஏன்னா தாவரமும் சரி விலங்கும் சரி சுவாசிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதனோட குளுக்கோஸ் வந்து என்ன மாற்றப்படுது? ஸோ உடம்புக்குள்ளே போய் ஆற்றலாக மாற்றப்படுது இல்லையா? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு குடல் உறிஞ்சிகளால் உறிஞ்சப்பட்டு ஹீமோகுளோபினால் ஒவ்வொரு செல்லுக்கு எடுத்தப்பட்டு அந்த ஒவ்வொரு செல்லிலையும் அந்த உணவுப் பொருட்கள் எரிஞ்சு நம்மளுக்கு தேவையான ஆற்றலாக என்ன பண்ணுது? மாறுது இல்லையா? அப்போ அந்த ஆற்றலாக மாறுறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடும் நீரும் உருவாகுங்க. அப்போ கார்பன் டை ஆக்சைடு நம்ம என்ன பண்ணுறோம்? சுவாசம் மூலமாக வெளியேற்றுறோம். நீரை வந்து நம்ம வியர்வை மூலமாகவோ அல்லது யூரின் மூலமாகவோ வெளியேற்றுறோம். அப்போது இந்த மாதிரி தாவரங்கள் மற்றும் விலங்குகளோட சுவாசம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீர் வந்து உருவாகுது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. சுவாசம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நம்ம காற்றை உள்ளே இழுத்து வெளியே எடுக்கிறது இல்லை, அது பேர் சுவாசம் இல்லை. ஓகேங்களா? சுவாசம் அப்படின்னா என்னடானா உள்ளே போகிற அந்த உணவுப் பொருள் எரிஞ்சு ஆற்றலாக மாறத்தான் வந்து சுவாசம். ஓகேங்களா? அடுத்து ஹென்றி கேவண்டிஸ் ஒரு ஆங்கிலேய தத்துவியலாளர், அறிவியலாளர், வேதியியலாளர் மற்றும் இயற்பியலாளர் ஆவார். பாருங்க, எல்லாத்துலேயுங்கிறாரு. யாரு? நம்ம கேவண்டி. கேவண்டி என்ன பண்ணுறாரு? ஆங்கிலத்திலையும் தத்துவமாக இருக்காரு, சயின்டிஸ்டாகவும் இருக்காரு, வேதியியலாளரும் இருக்காரு, இயற்பியலாளராகவும் இருக்காரு. ஸோ எல்லா நாலேஜும் இவர்கிட்ட இருக்குங்க. இவர் ஹைட்ரஜன் வாயுவை கண்டறிந்தார். ரொம்ப முக்கியம்.
எதை கண்டறிந்தாரு? ஹைட்ரஜன் வாயுவை கண்டறிந்தார். ஓகேங்களா? ஸோ இவர் என்ன பண்ணுறாரு? உலோகங்களை கந்தக அமிலத்தாக கூட வினை புரிஞ்சப்போ என்ன ஆகுது? ஹைட்ரஜன் வாயு வெளியேறுதுன்றதை நம்மால் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. கேவண்டிஸ் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஹைட்ரஜன் எளிதில் எரியும் காற்று என இவர் அழைத்தார். ஹைட்ரஜன் எப்படி அழைச்சிருக்காரு? எளிதில் எரியும் காற்று. அங்கே பார்த்தோமா ஞாபகம் இருக்கா? CW Scheele அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பாங்க? நெருப்பு காற்றுன்னு ஆக்சிஜனை சொல்லியிருப்பாங்க இல்லையா? இவர் என்ன பண்றாரு? கேவண்டிஸ் வந்து ஹைட்ரஜனை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அது எளிதில் எரியும் காற்று அப்படின்னு சொல்றாரு. ஹைட்ரஜன் வந்து எளிதில் எரியக்கூடியது, உண்மைதாங்க, அது எளிதில் எரியக்கூடியது. அதனால அது எதிர்கால எதிர்பொருள்னு இது சொன்னாலும் இது இன்னும் அந்த அளவுக்கு பயன்பாட்டுக்கு வரல. ஏன்னா அது எளிதில் தீப்பற்றக்கூடியது அப்படின்றதுனால அதை சேஃபாக தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். ஆனால் ஹைட்ரஜனுக்கான சோதனைகள் வந்து போயிட்டு இருக்கு. உலோகங்களை செறிவு மிகுந்த அமிலங்களுடன் கலந்து ஹைட்ரஜனை உருவாக்கினார். இது நம்மளுக்கு தெரியும் தான். உலோகங்கள் அமிலங்களாக கூட வினைபுரிகிறப்ப எது உருவாகும்? ஹைட்ரஜன் வாயு வந்து உருவாகும். இது பேசிக் கான்செப்ட். அடுத்து உலோகங்களை செறிவு மிகுந்த காரங்களுடன் சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடையும் இவர் உருவாக்கினார். இங்க பாருங்க, அப்போ உலோகங்கள் காரங்களாக கூட சேர்றப்ப என்ன உருவாகுது? கார்பன் டை ஆக்சைடு உருவாகுது. அப்போ உலோகங்கள் அமிலங்களாக கூட சேர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன், காரங்களாக கூட செறிவு மிகுந்த உலோகங்களாக கூட செறிவு மிகுந்த காரங்களை சேர்த்து கார்பன் டை ஆக்சைடு வாயுவும் இவர் வந்து உருவாக்கியிருக்காரு. ஓகேங்களா? அப்படியே கேட்பாங்க, உலோகங்களுடன் செறிவு மிகுந்த அமிலங்களை சேர்த்து கார்பன் டை ஆக்சைடு வாயுவை உருவாக்கியவர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. யாரு? கேவண்டிஸ் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு? உருவாக்கியிருக்காரு. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம நீரை பற்றி பார்த்தோம், மின்னார் பகுத்து மூலமாக எப்படி உருவாகுதுன்னு பார்த்தோம். அடுத்து நீர் எப்படி வந்து தயாரிக்கிறது, நீரை வந்து பார்த்தோன்னா கேவண்டிஸ் தான் எப்படி தயாரித்தார், அது எப்படி அப்புறம் உருவாக்குனார் எல்லாமே நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஆய்வகங்களில் நீர் தயாரித்தல். ஒரு லேபில் வந்து எப்படி நீர் தயாரிக்கலாம் அப்படின்னா, ஆய்வகங்களில் நீரினை தயாரிக்க தேவைப்படும் உபகரணங்கள் படத்தில் உள்ளவாறு 13.2 பொருத்தப்பட்டிருக்கும். முதல்ல எப்படி பொருத்திக்கிறாங்க பார்த்தலாமா? இதாங்க 13.2 பொருத்திட்டாங்க பாருங்கள். ஸோ ஒரு டியூப் வழியாக வெளியே வருது. இங்கே நீரற்ற கால்சியம் கார்பனேட் குளோரைடு வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே ஹைட்ரஜன் உள்ள ஹைட்ரஜனாக வருது. இங்கே வந்து எரியுது. அதுக்கப்புறம் இங்கே வந்து நீர் வந்து சேகரிக்கப்படுது. சரி, எப்படி சேகரிக்கப்படுதுன்னு பார்க்கலாம். இம்முறையில் தூய ஹைட்ரஜன் வாயு நீரற்ற கால்சியம் குளோரைடின் மீது செலுத்தப்படுகிறது. இதனால் ஹைட்ரஜன் வாயுவில் நீர் உறிஞ்சப்படுகிறது. வெளிவரும் உலர்ந்த ஹைட்ரஜன் வாயு போதுமான அளவு காற்றுடன் சேர்த்து எரிக்கப்படுகிறது. அது குளிரூட்டப்பட்ட குடுவையின் மீது படும்போது நீர்த்துளிகள் உருவாகின்றன. இம்முறையின் மூலம் வீழ்படிவற்ற தூய வாழை வடிநீர் பெறப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், முதல்ல என்ன பண்ணுறாங்க, நீரற்ற கால்சியம் குளோரைடில் ஹைட்ரஜன் வாயு செலுத்துகிறப்போ இது நீர் இல்லாமல் இருக்கிறதுனால இந்த ஹைட்ரஜனில் இருக்கிற நீரை ஃபுல்லாக என்ன பண்ணிக்கும், இது அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போது உலர்ந்த ஹைட்ரஜன் வாயு தான் அங்கே வரும். உலர்ந்த ஹைட்ரஜன் வாயு வந்தோன்னா அது எரிய வைக்கிறப்போ வந்து பார்த்தா நல்லா பிரகாசமாக எரியுது. ஸோ எரியறப்ப அதுலேருந்து வர அந்த இது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குளிர்ந்த இந்த குடுவையில் செலுத்துகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இது குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அந்த நீர் ஃபுல்லாக போய் என்ன பண்ணும், அடியில் ஸ்டோர் ஆகுதுங்க. ஓகேங்களா? அப்போ அடியில் ஸ்டோர் ஆகுதப்போ அதுதான் நம்ம என்ன பண்ணுறோம், வாழை வடி நீராக நம்ம வந்து தனியாக சேகரித்து வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அப்போ இது மூலமாக தான் என்ன பண்ணப்படுது, நீர் வந்து உருவாக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இப்போ கால்சியம் குளோரைடு ஏன் சேர்க்குறாங்க, அதான் முக்கியமாக நீங்கள் ஞாபகம் வச்சணும். ஹைட்ரஜனில் இருக்கிற அந்த நீர் மூலக்கூறுகளை என்ன பண்ணணும், அப்சர்வ் பண்ணுறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால்சியம் குளோரைடு வந்து உலர்ந்த நீரற்ற கால்சியம் குளோரைடை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா?
சரி கைஸ், இப்போ நம்ம இதுவரையிலும் இந்த வீடியோ வந்து போதும். நம்ம அடுத்து இதனோட தொடர்ச்சி வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம நீரை பற்றி பார்த்தோம். நீரை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ நீரில் வந்து பார்த்திங்கன்னா பூமியில் 3 பங்கு நீர் இருக்குன்னு பார்த்தோம். ஸோ நீரை வந்து எப்படி தயாரிக்கிறாங்க, என்னெல்லாம் யூஸ் ஆகுது, யார் இதை கண்டுபிடிச்சாங்க, ஸோ கேவண்டிஸ் அப்படின்றவர் தான் அந்த நீர் முதல்ல தயாரிச்சிருப்பார், இது ஆய்வகங்கள் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்றது எல்லாமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து இதனோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்க. ஸோ இப்போது இந்த வீடியோக்கான கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சர்வ கரைப்பான் என அழைக்கப்படுவது எது? அதாங்க இந்த வீடியோக்கான கொஸ்டின். என்னது? சர்வ கரைப்பான் அப்படின்னு அழைக்கப்படுவது கரைப்பான் எது அப்படின்றத உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான கன்சரை நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.